வணக்கம். மற்றொரு செய்தியினூடாக சந்தித்திருக்கிறோம். இப்போது பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம், இசாரா செவ்வந்தியினுடைய வாக்குமூலங்களினுடைய அடிப்படையில் நாளுக்கு நாள் பல பேர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கணேமுல்ல சஞ்சீவனுடைய பிரதான சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டிருக்கூடிய இசாரா செவ்வந்தி பதுங்கி இருந்த இடமாக கிளிநொச்சியில் ஒரு இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அண்மை நாட்களாக அந்த இடத்திற்கு இசாரா செவ்வந்தி கூட வரவழைக்கப்பட்டு பல இடங்கள் சோதனை செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் நேற்றைய நாளும் இந்த இசாரா செவ்வந்தி தங்கியிருந்ததாக அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய அம்பாள்குளம் பகுதியில கொழும்பிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய போலீசார் மேற்கொண்டிருக்கக்கூடிய சோதனையில் அந்த இடத்தில் கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டிருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இசாரா செவ்வந்தியோடு தொடர்பட்டிருக்கின்றவர்கள் என்று சொல்லி அடையாளம் காணக்கூடியதான பல தகவல்கள் நாளுக்கு நாள் வெளிவந்தபடி இருக்கிறது. அந்த அடிப்படையில் கிளிநொச்சி பகுதியிலும் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மேலதிகமான நபர்களும் அடையாளம் காணப்படுவார்கள் என்ற ஒரு சந்தேகத்தின் பேரில் தற்போது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த விசாரணை மேற்கொள்வதற்காகத்தான் கொழும்பிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய போலீசாரால் அந்த இடத்தில் கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டிருக்கிறது.